கோழி வளர்ப்புலேயே பெரிய சவாலாக இருக்குது வெள்ளைக்கழிச்சல், இரத்த கழிச்சல், அம்மை நோய், ரெக்க தொங்கி ஆசன வாயில எச்சம் ஒட்டி இறக்குறது. இந்த பிரச்சனை எல்லாமே மக்கள் வந்து கோழியோட வளர்ப்பை கைவிடுற காரணத்து முக்கியமான காரணம். அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாப் பண்ணுது. கண்ணில் தண்ணி வரும், நைட்டில் கொரு கொருன்னு சவுண்டு வரும்.
ம்.
இந்த சிம்டம்ஸ் எல்லாமே கோழி வளர்க்குறவங்க எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் தான் அந்த சிம்டம்ஸே தெரிய வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பத்து ஆரம்ப நிலையில் எந்த மருந்து கொடுத்தாலும் ஒன்று ரெண்டு இழப்பு இருக்க தான் செய்யும்.
கண்டிப்பா. ம்.
நம்ம மெடிசன் ஒன் மந்த்து ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒன் மந்த்துக்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் டெத் ரேட் இருக்காது. இது வந்து ஆட்டு கொடுக்கலாம், ஆல் பேர்ட்ஸ் கொடுக்கலாம். கட்டு சேவலுக்கு நம்ம கட்டுத்தரையில் நிறையா கொடுக்குறோம்.
இங்கிலீஷ் மெடிசன் வாங்கும்போது நிறைய அதிகமாக காசு எனக்கு செலவாகும்.
ம்.
ஒரு சின்ன பாட்டிலே வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபா அப்படிலாம் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து இப்போ இது வந்து எனக்கு ஒரே செலவாக போய்டுது.
வ- வந்ததுக்கு பிறகும் இல்லை, வர்றதுக்கு முன்னாடி இல்லை. கோழிக்கு சீக்கு எப்போ வருதுன்றது முடியாத பட்சத்தில் இருக்கிறப்ப தான் நமக்கு தெரியும், சரி சீக்கு வந்துருச்சுன்னு.
ம். ம்.
அதனால் நான் இதை வந்து என்ன பண்ணுறேன்னா, டெய்லியே அதுக்கு தண்ணி வைக்கிறப்ப இதை கலந்து வச்சிடுறது. இல்லை, இந்த மருந்து யூஸ் பண்ணோம்னா கோழி இறப்பு இறக்கிறத மேக்சிமம் தடுக்கலாம்.
இது வாட்ஸ்அப்பில் நீங்கள் எவ்வளோ கோழி வளர்க்குறீங்க, அதுக்கு வந்து என்ன மெடிசன் வேணும்னு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மெடிசன் தேவை, நீங்கள் எப்படி எப்படிலாம் பயன்படுத்தணுங்கிறது ஆடியோ வந்து ஆடியோ, வீடியோ, ஃபீட்பேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணிவிடுவோம்.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார்.
சார் உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க சார்.
வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா சீனிவாசன். நம்ம வந்து ஹெம் ஒன் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து சுமி ப்ராடக்ட்டுங்கிற பிராண்ட் நேமில் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஹெம் ஒன் அப்படின்னா herbal effect medicine number one. அது பார்த்திங்கன்னா நம்ம ஆல் பேர்ட்ஸ் அனிமலுக்குள்ள சப்ளிமெண்ட் மாரி பண்ணுறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே ஹெர்பல் பேஸில் தான் பண்ணுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம கோழி, ஆடு, புறா இதேமாரி பறவையினங்களுக்கு நோய் தாக்கத்தை குறைக்கிறதுக்கும் நோய் தாக்கம் இல்லாமல் டெத் ரேட், அதாவது இறப்பு எண்ணிக்கையை குறைக்கிறதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக பண்ணுறோம். வந்து எந்த ரிமார்க் இல்லாமல் பண்ணுறோம். நம்ம வந்து பேசிக்காக வந்து சித்தா பண்ணியிருக்கிறதுனால அந்த சித்தா பேசிக்கில் நம்ம கோழி இதேமாரி புறாக்களுக்கு, உயிரினங்களுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு எதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தேடல் தான் ஹெம் ஒன். ஹெம் ஒன் வந்து நம்ம ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக பண்ணுறதுனால இப்போ எல்லா பேர்ட்ஸும் கொடுத்துருக்கோம், எல்லா அனிமல்ஸுக்கும் கொடுத்துருக்கோம், நல்ல ரிசல்ட் எடுத்திருக்கோம்.
ஓகே. Okay sir. இப்போ வந்து புதுசாக வந்து ஒருத்தர் குறைந்த முதலீட்டில் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னாலே நாட்டுக்கோழி வளர்ப்பு வந்து பிரதானமாக எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கோழி வளர்க்குறவங்க வந்து எந்த ஒரு தடுப்பு மருந்தே இல்லாமல் வளர்க்கணுன்ற மைண்ட் செட்டில் பண்ணுறாங்க. அப்படி வளர்த்தா தான் வந்து ஒரிஜினல் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பகத்தன்மை இருக்குது புதுசாக வளர்க்குறவங்க மத்தியில். எந்த ஒரு தடுப்பு மருந்துமே இல்லாமல் கோழிகளை வளர்க்க முடியுமா?
கண்டிப்பாக முடியும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பெரும்பாலான பண்ணையாளர்களாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் வந்து புறக்கடை வளர்ப்பில் இருந்தாலும் சரி, பியூர் நாட்டுக்கோழி வந்து இனங்கள் அழியிறதுக்கு காரணம் என்னென்னா நோய் மேலாண்மை தான். அதை வந்து சரியான பார்வை இல்லாதனால, சரியான மருந்து இல்லாதனால இப்போ வந்து புறக்கடையில் வளர்க்குற கோழி ரெண்டு கோழி வளர்த்தா நாலு கோழி வளர்க்குறான், நாலு கோழி பத்து கோழிங்கிறது இது ஃபிக்ஸட் டெபாசிட் மாரிங்கிறது மக்களுக்கு தெரியல.
ஓகே. ஓகே
அது ஒரு காரணம், அது அழிவின் விளிம்பில் இருந்தது. இப்போ ஓரளவு இந்த குரூப்லாம் வந்ததுனால ஓரளவுக்கு இப்போ Facebook, இந்த யூடியூப் சேனல் இதேமாரி வந்து வந்ததுனால நல்ல இது இருக்குது, உங்களுக்கு அவேர்னஸ் இருக்குது மக்களிட.
ஓகே. சரிங்க.
அதை வந்து எப்படி கொண்டு போகணும், அதான் நோய் மேலாண்மையில் ரெண்டு கோழி வாங்கி வளர்க்குறாங்க, அது திடீர்னு ஒரு இறப்பு ஏற்பட்டதுன்னா அப்படியே அந்த தொழிலை கை விட்டுறாங்க.
ஆமாம்.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஹெர்பல் பேஸ்லேயே ஹெம்மோன் பண்ணுறதுனால இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து வரத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நோய் மேலாண்மை ஏற்படுத்தி உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டெத் ரேட்டே இருக்காது.
Okay sir.
நீங்கள் வரத்துக்கு அப்புறம் போயிட்டு அதை போட்டு நம்ம ரெடி பண்ணுறதை விட வரத்துக்கு முன்னாடியே நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டெத் ரேட் இருக்காது.
ஓகே சார், அந்த வரதுக்கு முன்னாடி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவங்கள் ஏற்கனவே இருக்குது. ஸோ அதை காட்டிலும் நம்ம மருந்து என்ன தனித்துவம் இருக்குது சார்?
ஆங்கில மருந்து வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயின்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா எல்லாம் வைரஸ் ஸ்ட்ரெயின்ஸால் தயாரிக்கப்பட்டது. இப்போ நம்ம வந்து எல்லாமே ஹெர்பல் பேஸில் பண்ணுறோம்.
ஓகே.
நம்ம வந்து பேசிக்காக சித்தா பண்ணியிருக்காங்க. இது ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து ஒரு ஒரு ஹெர்பலாக நம்ம வந்து இலை, வேர்கள், மூ மூலிகை ஐட்டங்களை நம்ம ரெடி பண்ணி நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து நம்ம கோழி வளர்ப்பில் இருக்கிறதுனால அதை நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா நம்ம வளர்ப்புக்கே கோழியில் வந்து நம்ம எது எது பிரச்சனை உள்ள கோழிகளை வந்து நம்ம எப்படி எப்படி தயார் பண்ணலாம்னு ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தயார் பண்ணால் தான் அந்த ஹெம்மோன், அதுக்கப்புறம் ஹெர்மோன் ஹெம்மோன் காக் சிரப்பு, அப்புறம் ஹெம்மோன் சுக்காகர் மூணு ப்ராடக்ட்டு.
ஓகே. Okay sir.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹெம்மோன் தான் நமக்கு பேசிக்கு. ஹெம்மோன் அப்படின்னா herbal effect medicine number one. அது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அறுபத்தி நாலு ஹெர்பல் ஆட் பண்ணது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி வளர்ப்புலேயே பெரிய சவாலாக இருக்கிறது வெள்ளைக்காய்ச்சல்.
கண்டிப்பாக.
வெள்ளைக்காய்ச்சல், இரத்த காய்ச்சல், அம்மை நோய், ரெக்க தொங்கி ஆசன வாயில எச்சம் ஒட்டி இறக்குறது, இந்த பிரச்சனை எல்லாமே மக்கள் வந்து கோழியோட வளர்ப்பை கைவிடுற காரணத்து முக்கியமான காரணம். அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாப் பண்ணுது.
ஓகே.
இது வந்து நீங்கள் பிரச்சனை இல்லாதப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு லிட்டர் ட்ரிங்கிங் வாட்டருக்கு ஒரு மூடி, அதாவது அஞ்சு எம்எல்ங்கிற ரேஷியோவில் நம்ம தொடர்ந்து ஒரு மாதம் கொடுக்க சொல்கிறோம். எதுக்கு ஒரு மாதம் அப்படின்னா அது வந்து ஹியூமிடிட்டி பூஸ்டர் ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ஒன் மந்த்து கொடுக்க சொல்கிறோம்.
ஓகே. இது வந்து வரதுக்கு முன்னாடி கொடுக்கறது.
ஆமாம், வரத்துக்கு முன்னாடியே கொடுக்கறது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெம்மன் காக் சிரப் சளி மருந்து, இது ஒரு இருபத்தி நாலு ஹெர்பல் ஆட் பண்ணது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே ஹெர்ப்ஸ் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்ப் தான். இதில் பார்த்தீங்கன்னா கைப்பட்டாலோ வாய்ப்பட்டாலோ அளவு அதிகமானாலோ எந்த விதமான ரியாக்ஷனும் எதுவும் இருக்காது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சில கோழிகள் வளர்ப்பவங்களுக்கு கோழியோட சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னா வாயை பொளந்து பொளந்து மூடும், கண் வீக்கமாக இருக்கும், கண் கலக்கமாக இருக்கும், கண்ணில் தண்ணி வரும், நைட்டில் கொரு கொருன்னு சவுண்டு வரும்.
ஆமாம். ம். ம்.
இந்த சிம்டம்ஸ் எல்லாமே கோழி வளர்க்குறவங்க எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் தான் அந்த சிம்டம்ஸே தெரிய வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி சளி கன்வெர்ட் ஆகிடும்.
கண்டிப்பாக. ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா கோழியை பொறுத்த வரைக்கும் வேர்வை சுரப்பிங்கிறது கிடையாது.
ம்.
அதனால் வந்து அது கிரகிக்கிற வெப்பமும் அதோட கிளைமேட்டு சேஞ்சும் வந்து அது வந்து ஸ்வெட்டிங், அதாவது மேலே வந்து நம்ம மாரி வேர்வை வேர்வை சுரப்பி கிடையாதனால வேர்வையாக வெளில வராது.
ம்.
அது அப்படியே கன்வெர்ட் ஆகிறது சளியாக தான் கன்வெர்ட் ஆகும். சளி க சளி கன்வெர்ட் ஆகுது, அடுத்தது குரேஸாக போகும், அதுக்கப்புறம் வெள்ளை காய்ச்சல் போகும், நெக் ட்விஸ்டிங் போகும், கழுத்தை முறுக்கிட்டு போயிடும். இதுமாதிரி நிறைய பிரச்சனைகள் மக்கள் சந்திக்கிறாங்க. அதனால் வந்து இது நம்ம ப்ரிவென்ஸாக கொடுக்க சொல்கிறோம்.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராடக்ட் வந்து ஹெம்மன் சுக்காகர். சுக்காகர் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா லிவர் டானிக்.
ம்.
பார்த்தீங்கன்னா அது வந்து நாலு கிலோ கோழி ரெண்டு கிலோ ஆகிடுது சார், ஒரு கிலோ ஆகிடுது சார், அது கோழி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது சார், தூக்குனா வெயிட் இல்லை சார் அப்படிங்கிற ரேஷியோவில் அது லிவர்லேருந்து எல்லாமே சிரோசிஸ் லிவரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீனோமெகலிம்பாங்க, அந்த மண்ணீரல் வீக்கம், கல்லீரல் சுருக்கம், இது எல்லாத்தையும் அதை வந்து சரி பண்ணுது.
ம். ம்.
அது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே ரேஷியோ தான், ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு மூடிங்கிற ரேஷியோவில் வீக்லி ஒன்ஸ் கொடுக்க சொல்லுவோம்.
Okay sir.
இது எல்லாமே கொடுக்குறேன் சார், கொடுத்தாலும் எனக்கு பிரச்சனை உள்ள கோழிகளுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இது வந்து ஹெம்மொன்னும்
அதாவது பிரச்சனை உள்ள கோழிங்கன்னா ஏற்கனவே வந்து அந்த டிசீஸ் வந்திருக்கும்.
ஏற்கனவே நம்ம டிசீஸ் வந்த கோழிகளுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெம்மொன்னும் காக்சிரப்பும் எது எதுக்குன்னா சளிக்கும் ஹிம்யூனிட்டி பூஸ்டர் இருக்கும். வெள்ளைக்கழிச்சல் இருக்குது, சளி இருக்குன்னா பேசிக்காக சளி தான்.
ம்.
அதனால சளி மருந்தையும் ஹிம்யூனிட்டி பூஸ்டர் ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ட்ரிங்கிங் வாட்டரில் கொடுக்க ஒரு பக்கம் கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கப்புறம் பிரச்சனையான கோழிகளை தனிமைப்படுத்திட்டு ஹெம்மொன் ஒரு லி ஒரு ஒரு லிட்ரு தண்ணிக்கு ஒரு ஒரு மூடிங்கிற அளவில் அது தண்ணி குடிக்கிறதில்ல கலந்து வச்சிடும்.
ஓகே.
இது பிரச்சனையான கோழிகளுக்கு வந்து டேரெக்டாக ஒரு எம்எல் சின்னதாக இருந்தால் ஹெம் ஒன்றும் காக்சிரப் ஒரு எம்எல் சின்னதாக இருந்தால் ரெண்டையும் சிரஞ்சு மூலமாக எடுத்து வாய் வழியாக ஒரு நாளைக்கு மூணு வேளை நாலு நாள் அஞ்சு நாள் சிரஞ்சு மூலியமாக வாய் வழியாக போடணும்.
ஓகே. டிசீஸ் வந்த கோழிக்கு.
இது சின்ன பேர்டுக்கு, ஆமாம் சின்ன பேர்டுனா ஒரு ஒன் மந்த்து கோ பேர்டுக்கு வரைக்கும் ஒன் எம்எல் போடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குது அப்படின்னா டூ எம்எல் எடுத்துக்கலாம். ரெண்டுலேயும் டூ டூ எம்எல் எடுத்துக்கிட்டு ஒரு நாளைக்கு த்ரீ டேஸ் கொடுக்கணும். ஃபோர் ஃபைவ் டேஸ் கொடுத்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக சரியாயிடும்.
சரி.
ஆரம்ப நிலையில் எந்த மருந்து கொடுத்தாலும் ஒன்று ரெண்டு இழப்பு இருக்க தான் செய்யும்.
ம்.
நம்ம மெடிசன் ஒன் மந்த்து ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒன் மந்த்துக்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் டெத் ரேட் இருக்காது.
ஓகே. ம்.
இதை மட்டும் ஒன் மந்த்து முடிச்சுட்டு ஒன் மந்த்துக்கு அப்புறம் வீக்லி ஒன்ஸு வீக்லி ட்வைஸு ஹெம் ஒன்றும் காக்சிரமும் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு.
ம். ம். ம்.
மூணு நாள் கழிச்சு ஹெம் ஒன்று சுக்காக்காரம் இப்படி கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்கத்து ஃபார்ம்லேயே பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம். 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 ஏன்னா நம்ம வந்து இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணிடுறோம்.
ஹியூமிடிட்டி பூஸ்ட் பண்ணுறோம், அது ஒன் மந்த்து பூஸ்ட் பண்ணுறோம்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் நம்ம வீக்லி ட்வைஸ் வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இது என்ன நல்லா இருக்கா கொடுக்காம இருக்கணுங்கிற அவேர்னஸ் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் ஹெம் ஒன்றும் காக்சிரமும், வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஹெம் ஒன்று சுக்கா கேரும் அப்படி கொடுத்துட்டு வர பட்சத்தில் ஒரு மாதம் முடிஞ்சு வாரத்துக்கு ரெண்டு நாள் கொடுத்துட்டு வர பட்சத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னென்ன பண்ணணும்னா எக்லேயிங் நல்லாயிருக்கும், முட்டை பொரிப்பு திறன் நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து கோழி வந்து இந்த எல்லா பிரச்சனையும் ஏ டு இசட் இந்த உறங்குறது எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது.
சரி சார்.
இது வந்து அது சம்மந்தமாக நம்ம வந்து கோழி வளர்ப்பை பற்றி நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி நாள் இதை போடணும், அறுபது முப்பது நாள் இதை போடணுங்கிற ஒரு அவேர்னஸ் எதுவுமே தேவையில்லை.
Okay sir. இப்போ
தண்ணியில் நீங்கள் கலந்து விட்டுக்க கலந்து விட்டு இல்லை வேலை வேலை செய்கிறவங்கள்ட்ட இதை கலந்து விடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு ஜாப்பு பார்க்கலாம்.
ஓகே சார். இப்போது இப்போ ஆங்கில மெடிசன் பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து வந்து கண்ணில் கொடுப்பாங்க, இன்னொன்று வந்து இன்ஜெக்ஷனாக கொடுப்பாங்க, சிலது வந்து வாயிலே வந்து சிரஞ்சியில் வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம மருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழிங்களுக்கு வந்து எப்படி கொடுக்குற மாதிரி?
ஹெம்மோன் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் எப்போதுமே வந்து பிரச்சனை இருந்தோ இருக்குதோ வந்து இருக்குதோ இல்லையோ வந்து நீங்கள் ட்ரிங்கிங் வாட்டரில் ஒரு லிட்ரு ட்ரிங்கிங் வாட்டருக்கு ஃபைவ் எம்எல்ங்கிற ரேஷியோவில் எல்லா மெடிசனும் சொல்கிறது ஃபைவ் எம்எல்ங்கிறது ஹெம்மோனே காக்ஸைக்கும் சேர்ந்து தான் கலந்து கொடுக்கணும்.
ஓகே. ஓகே.
அது ஒன் மந்த்து கொடுக்குறீங்க, ஒன் மந்த்துக்கு அப்புறம் வீக்லி டுவைஸ் கொடுக்குறீங்க.
ஓகே.
அப்படி சப்போஸ் சிக்கான பேர்டு அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக சிரிஞ்சு மூலியமாக எடுத்து வாய் வழியாக தான் போடணும், ஊசியை போட்டக்கூடாது, வாய் வழியாக கொடுக்கணும்.
ம்.
சின்னதாக இருந்தால் ஒரு எம்எல் ஹெம்மும் ஒரு எம்எல் காக்சிரப்பும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு நாளைக்கு மூணு டைம் அதுமாரி போடணும்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் டேஸ் கொடுத்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் உள்ள பிரச்சனை உள்ளது ரெடியாகி வந்துடும்.
ஓகே.
அப்புறம் அம்மை நோய், வெள்ளைக்கழிச்சல், ரத்த காய்ச்சல் எல்லாமே ஸ்டாப் ஆகிடும். அம்மை நோய் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். அம்மை வந்து கொஞ்சம் கொப்பளங்கள் அதிகமாகும். அப்புறம் திரும்பி அது தானாக காஞ்சிட்டு ஒன்று ஒன்றா உருது உதிர ஆரம்பிச்சிடும்.
Okay okay. ம். இப்போ அம்மைக்கும் வந்து நம்ம டேரெக்டாக வாயில தான் கொடுக்குற மாதிரி. ம்.
ஆமாம், எந்த டிசீஸாக இருந்தாலும் வாயில் தான் கொடுக்கணும்.
ஓகே ஓகே சார். இப்போ இந்த மருந்து மருந்து வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி கொடுக்க முடியும்? இதோட லைஃப் டைம் பற்றி அதை சொல்லுங்களேன்.
லைஃப் டைம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர் வச்சு பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜ்லேயோ வேறு எதுலேயோ வைக்க வேண்டிய தேவையில்லை.
ஓகே.
ஒரு தடவை நம்மள்ட்ட நீங்கள் வாங்கினது மேக்ஸிமம் ஒரு செவன் டேஸ் ஓல்டு மட்டும் தான் நான் வந்து உங்களுக்கு பர்ச்சேஸில் வாங்கினீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
அதனால் ஒரு ஏழு நாள் ஓல்டு வந்து நீங்கள் அதிகபட்சம் நீங்கள் ஒரு மாதம் வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஏர்டைட் வச்சு நல்லா மூடி பயன்படுத்தினீங்கன்னா போதும்.
ம்.
ரூம் டெம்பரேச்சரில் வச்சா போதும். வெயில் படாத இடத்துல ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டிய தேவையில்லை.
ஓகே.
ரூம் டெம்பரேச்சரில் வச்சு நீங்கள் பயன்படுத்தினா ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் வெல்டிட்டி தாராளமாக பயன்படுத்தலாம் அதை.
ஓகே. நீங்கள் வளர்த்து நீங்களே மருந்து கொடுத்து நீங்களே அதை பற்றி சொன்னாலும் நீங்கள் வெளியில் கொடுத்துருப்பீங்களா, மருந்து கொடுத்து கோழிகளை வளர்த்துருப்பீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அவங்களோட ஃபீட்பேக் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆ ஏகப்பட்ட ஃபீட்பேக் இருக்குங்க. நீங்கள் வேணால் இப்போ நம்ம நியரஸ்ட்டு பக்கத்தில் காரைக்கால்லே ஒருத்தவங்க லேடி பண்ணுறாங்க, வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரிங்க.
எனக்கு வந்து நான் ரொம்ப நாளாக கோழி வளர்க்கணும்னு ஆசை எனக்கு. அதனால் வந்து நான் சின்ன இது கோழி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அது வந்து நான் கோ தீவனம் போட்டு அது மருந்து, அப்புறம் ஆஸ்பத்திரியில் மருந்து போட்டேன், அதுவும் ஒன்றும் செட் ஆகல. போன தடவை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குஞ்செல்லாம் ரொம்ப இறந்து போச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு, இறந்து போச்சு.
ஊசி போட்டே இறந்து போயிட்டு எல்லாமே. டாக்டரை வீட்டுக்கு வர வச்சே போட்டோம்.
அதனால் ரொம்ப என்னென்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ண தான் வந்து எங்கள் வீ மிஸ்ஸஸ் வந்து அந்த யூடியூப் பார்த்து யார் யார் எங்கே கோழி பண்ணை வச்சுருக்காங்க, யார் யார் என்ன மருந்து கொடுக்குறாங்க, அந்த மாதிரி பார்த்து இது பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட் வாங்கினாங்க. வாங்கக்குள்ள வந்து கொடுத்தோம். கொடுத்தனால அந்த கோழிக்கு வந்து எந்த இதுவும் இல்லை, ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்குது எல்லாமே. வந்து முட்டையும் கொஞ்சம் தரமாகவும் இருக்குது. முட்டை விட்டால் கொஞ்சம் ஓடுலாம் கொஞ்சம் தரமாக தான் இருக்குது.
அதுக்கு முன்னாடி ஓடெல்லாம் லேசாக இருக்கும், கால்சியம் சத்து கம்மியாக இருக்கும்.
ஓடெல்லாம் கொஞ்சம் லேசாக இருக்கும். இப்போ முட்டையும் கொஞ்சம் முட்டையும் தரமாக இருக்குது.
இப்போ வந்து நல்லா தரமாக இருக்குது.
அவையும் வச்சா கூட எத்தனை முட்டை வைக்கிறோமோ அத்தனை முட்டை கொஞ்சம் பொரிச்சிடுது. அதுக்கு முன்னாடி வந்து கம்மியாக பொரிக்கும். பத்து வச்சோம்னா ஆறு தான் பொரிக்கும், நாலு பொரிக்கும். இப்போ வந்து வச்ச வச்ச முட்டையும் பொரிச்சிடுது.
பத்து வச்சாலும் பத்தும் பொரிச்சிடுது.
அதனால் அந்த கோழிகளும்
முட்டை முட்டை தரத்துலேருந்து குஞ்சு தரத்துலேருந்து எல்லாமே நல்லா.
தரத்துக்கு கோழியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது,
எல்லாமே இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. கோழி குஞ்சு வந்து எந்த ஒரு குஞ்சோட இது வரைக்கும் மிஸ் ஆனதே கிடையாது. கோழியும் அதே மாதிரி பார்த்துக்குது, அது தரமாக பார்த்துக்குது. அதனால் வந்து இப்போதைக்கு எனக்கு வந்து இயங்குதுவோ.
சுறுசுறுப்பாக இருக்குது.
இந்த மருந்துனால வந்து எங்களுக்கு எந்த பெனிஃபிட் தான் வந்து நஷ்டம் கிடையாது எங்களுக்கு.
இங்கிலீஷ் மெடிசனை இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை.
ஓ.
ஹெம்மன் செமி ப்ராடக்ட் வாங்கினதுலேருந்து நான் இங்கிலீஷ் மெடிசனை எல்லாத்தையுமே தூக்கி போட்டேன்.
ம். ஓகே.
தூக்கி போட்டு இந்த மெடிசன் மட்டும்தான் இப்போ நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
கொடுத்துக்கிட்டு இருந்ததுல இப்போ கோழிங்க நல்லாவும் ப பெருகுதுங்க.
ம்.
பெருக்கம் பெருக்கலும் நிறையா இருக்குது. ஏன்னா கிலோ நிறையா வெயிட் போகிற மாதிரி இருக்குது, பெருசாகவும் இருக்குது.
ம்.
நல்லா முட்டைங்களும் நல்லா கொடுக்குது. கோ குஞ்சுங்களையும் நல்லா கவர்ந்து பண்ணிக்குதுங்க. சுறுசுறுப்பாக இருக்குது எல்லாமே.
ஓகே.
ஆக்சுவலாக இது பொழுதுபோக்காக தான் ஆரம்பித்தேன். ஆனால் இதில் கொஞ்சம் நல்ல ஒரு ஈடுபாடு வந்துருச்சு. ஆரம்பத்தில் எனக்கிட்ட வந்து கோழிகள்லாம் நிறையா கோழி குஞ்செல்லாம் இறந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஹெச்இஎம் மருந்து யூஸ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு கோழியோட இறப்புகள் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதாவது சொல்லப்போனால் முதல்லலாம் நிறைய இறந்துட்டு இருந்துச்சு. இப்போ அந்த இறப்பு சதவீதம் இல்லை. கோழி குஞ்செல்லாம் இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்கு வந்து இவ இவங்கள்ட்ட இந்த ஹெச்எம் மருந்து வாங்க ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு நல்ல உபயோகமாக இருக்குது. நான் வளர்க்குறது எல்லாமே பெருவிடை சேவல் தான், எல்லாமே பெருவிடை குஞ்சுகள் தான் இருக்குது.
ம்.
அப்போ வந்து ஆரம்பத்தில் எனக்கு வந்து இதுக்கு வந்து நோய் வந்துச்சுன்னா என்ன மருந்து கொடுக்குறதெல்லாம் தெரியாது.
சரிங்க.
அதுக்கப்புறம் தான் இதை கேள்விப்பட்டு இந்த இது கொடுத்தா நல்லா இருக்குன்றதுனால நான் போயிட்டு அவரை குற்றாலத்தில் போய் அவரை காண்டாக்ட் பண்ணேன்.
ம். ம். ம்.
காண்டாக்ட் பண்ணோன்னே இந்த மருந்து உபயோகப்படுத்தி பாருங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் இதை உபயோகப்படுத்த ஆரம்பித்தேன். இன்னைய வரைக்கும் உபயோகப்படுத்திகிட்டு இருக்கேன். ஒரு மூடி ஒரு லிட்டரு தண்ணிக்கு ஒரு மூடி அந்த மாதிரி போட்டு மூணு மருந்துமே ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா கோழி சூப்பராக சாப்பிடும்.
ம். ம்.
அதாவது நான் அது குஞ்சு பொரிச்சதுலேருந்தே அதை கே பொரிச்ச உடனே கீழே இறக்கி விட்றோம் இல்லையா, அப்போலேருந்தே இந்த தண்ணி மருந்தை கலந்து தான் வச்சிகிட்டு இருக்கேன்.
ம். ஓகே. ஆ.
அதனால் எனக்கு அதுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி வர்ற நோய்கள்லாம் எனக்கு அந்தளவுக்கு அதில் தெரியறதில்ல.
சரிங்க. இப்போ வந்து மருந்து இப்போ தண்ணியில் கலக்கி வச்சிங்க.
ம்
இப்போ வந்து பெரிய கோழியாக இருக்குது, முட்டை விட்டுற கோழி கோழி இருக்குது, அடல்ட் ஸ்டேஜ்லேயும் இருக்குது, குஞ்சுங்களாகவும் இருக்குது.
ம்
ஸோ இந்த மூணு ஸ்டேஜில் இருக்கிற கோழிங்களுக்கு எந்தெந்த அளவில் மருந்து கொடுக்குறீங்க?
அதாவது நாங்கள் இங்கே எப்படி வைக்கிறோம்னா, இந்த ஒரு லிட்ரு தண்ணிக்கு ஒரு மூடி, அதை அந்த மூடியில் உள்ள ஒரு மூடி அளவு க கணக்கு பண்ணி வச்சுருவோம்.
ம். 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 ம்.
அது வந்து நல்லாவே இருக்கும். அது எல்லா விதமான குஞ்சு கோழிலேருந்து பெரிய கோழி வரைக்குமே அந்த கணக்கு தான்.
ம். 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 சரிங்க.
அது மாதிரி குஞ்சு பொரித்தாலும் குஞ்சு பொரிச்ச அன்றைக்கி அதை கீழே இறக்கி விட்றோம் இல்லைங்களா, அடுத்த நாள் குஞ்சு பொரித்து முடித்த பிறகு இறக்கி விடணும். இறக்கி விடுறதுலேருந்து இந்த தண்ணியை எடுத்து வச்சிட்டோம்னா அது அழகாக அந்த பெரிய தாய் கோழி குடிக்க வர்றப்பே குஞ்சு கோழிக்கும் பழக்கப்படுத்தி விட்டுருது.
ம்.
அம்மை நோய் வந்துச்சு.
ம்.
அம்மை நோய் வந்தோம் இந்த மருந்தே நான் என்ன பண்ணேன், ராவாவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே. ம்.
ஈவினிங்கில் நைட்டில் எல்லா கோழிங்கெல்லாம் அடைச்ச பிறகு என்ன பண்ணுவோம், ஒன்று ஒன்றாவே எடுத்து அதுங்களை தனியாக இத்தனை எம்எல் கொடுக்கணும். பெரிய குஞ்சுங்களுக்கு பாயிண்ட் ஃபைவு, பெரிய கோழிங்களுக்கு ஒரு எம்எல் ரெண்டு எம்எல் கோழிக்கு தகுந்த மாதிரி சைஸ் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தேன்.
ம். ஆ.
கொடுத்தோன்னே அந்த ரெண்டே நாளில் அதோடைய இதே சரியாக போயிடுச்சு. அந்த ஒரு அம்மை அம்மை நோயும் சரியாக போயிடுச்சு.
அம்மையும் கே ஓகே வராது.
எல்லாம் கொட்டிட்டு எல்லாம் அப்படியே மூஞ்செல்லாம் வீங்கி இருந்தது.
ஓகே, ஓகே. ம்.
அதில் கொஞ்சம் நான் மேற்கொண்டு என்ன பண்ணேன், மஞ்சள் மஞ்சளை கொஞ்சோண்டு வேப்பிலையும் அரைச்சி அது அதுக்கு போட்டு வந்தேன்.
ம்.
இந்த மருந்தும் கொடுத்தேன்.
ம்.
ரெண்டே நாளில் எல்லாம் போயிடுச்சு.
ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கில மருந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக எம்ஒன் நம்மளுடைய ஹெர்பல் ப்ராடக்டை அவங்க வந்து கோழிகளுக்கு கொடுத்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்கன்றதை வந்து நம்ம பார்த்துருந்தோம். இப்போது உங்கள் ப்ராடக்டை வந்து மக்கள் இந்த பார்க்குற வந்து ஒரு கோழி வளர்க்குறவங்க வாங்கணும் அப்படின்னா எப்படி உங்களை அப்ரோச் பண்ணணும் சார்? என்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க சார்?
நம்ம வெப்சைட்டும் பண்ணுறோம் சார்.
ம்.
பார்த்திங்கன்னா வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம்.
ம்.
வெப்சைட் அட்ரஸ் கீழே கொடுக்குறேன்.
சரிங்க.
அதேமாதிரி நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரை டீட்டெயில் டீட்டெயில் கொடுக்குறேன். சப்போஸ் நீங்கள் ஃபோன் அடித்து எடுக்கலை அப்படிங்கிற ஃபீலிங் இல்லாமல் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் எவ்வளோ கோழி வளர்க்குறேன், என்ன சார் இப்போ இதுக்கு மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்னா அவங்க எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அது உங்களுக்கு எது தேவையோ, எது கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு இருக்கோ, ஒரு தடவை சின்னதாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள்.
ம்.
நான் எடுத்தோடனே நான் பெருசாக ரெண்டு லிட்ரு வாங்க ஒரு லிட்ரு வாங்கன்னு நான் சொல்லல.
ம்.
ஒரு இரநூறு எப்போதும் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி தொடர்ந்து பயன்படுத்துங்க.
ம்.
இதில் வந்து அந்த பயன்படுத்துகிற விதங்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில் எல்லாமே அதிலே வந்துடும் உங்களுக்கு. அதனால் வந்து அதிலே ஒரு சீட் வச்சுருவாங்க.
சரிங்க. ம்.
அந்த சீட்டில் பார்த்து நீங்கள் பயன்படுத்தினா போதும். சப்போஸ் அதில் ஏதாவது டவுட் ஆகிட்டுனா மருந்து வந்ததுக்கப்புறம் கால் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, கைட் பண்ணுவோம்.
நீங்கள் கைட் பண்ணுவீங்க. Okay sir. இப்போ வந்து ஒரிஜினல் அப்படின்னாலே வந்து போலியும் வந்து கூடவே வந்துடும். இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இது வந்து எப்படி சார் ஒரிஜினல் போலி அப்படின்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இதில் நீங்கள் வந்து இந்த ஐஎஸ்ஐ முத்திரை அந்த மாதிரி ஏதாவது நம்மக்கிட்ட இருக்குங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ தாராளமாக பண்ணுறோம். நம்ம வந்து ட்ரேட்மார்க் பண்ணியிருக்கோம். ஹெம்மோனுக்கு ட்ரேட்மார்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் இருக்குது, ஜிஎம்பி சர்டிஃபிகேட் இருக்குது.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து ஹெம் ஒன் சுமி ப்ராடக்ட்டுங்கிற நேமில் தான் நம்ம பண்ணுறோம்.
ஓகே. ஆ.
அதனால் வந்து நம்மள்ட்ட சில பேர் வாங்கியும் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதனால் வந்து மக்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் மட்டும் வேணும். நீங்கள் வாங்குகிற ப்ராடக்ட் வந்து ஹெம் ஒன் சுமி ப்ராடக்டாக இருக்கான்னு மட்டும் தயவு செஞ்சு பார்த்து வாங்க. ஏன்னா இதில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி போலி தயவு செஞ்சு நிறையா இப்போ நிலவுது.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா சப்போஸ் எதுக்கு நான் என்ன சொல்கிறேன், அவங்கவுங்க பிஸ்னஸ் அவங்கவுங்களுக்கு, நான் அதை போய் நான் தப்பாக சொல்ல, அவங்க ரெஃபர் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஹெம்மோன்னு சொல்லிட்டு நம்ம பேரை சொல்லி அவங்க அவேர்னஸ் இல்லாமல் சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
கொடுக்குறப்ப வேறு ப்ராடக்ட்டை கொடுக்குறாங்க. அப்போ வந்து மக்களுக்கு வந்து என்னென்ன ஆகுதுங்கன்னா ஹெம்மோன் தானே வாங்கினா பயன்படுத்தினா நல்லா இல்லை அப்படிங்கிற ஃபீலிங் வருது.
ஓ. ம்.
தயவு செஞ்சு ஹெம்மோன் சொல்லி உங்கள்கிட்ட விற்றாங்க, யார் விற்றாலும் அது வந்து ஹெம்மோன் சுமி ப்ராடக்டாக இருக்கான்னு தயவு செஞ்சு நீங்கள் பார்த்துட்டு மார்க் பண்ணிவிட்டு வாங்குங்க.
ஓகே.
அதில் வந்து பயன்படுத்தல எந்த விதமான ரிமார்க்கு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே சார். புதுசாக இப்போ கோழி வளர்க்க வரவங்களும் சரி, ஏற்கனவே கோழி வளர்த்துட்டு இருக்கவங்களும் பயப்படுற ஒரே விஷயம் வந்து நோய் மேலாண்மை தான். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் தீர்வும் சொல்லியிருக்கீங்க. ஸோ நோய் வரதுக்கு முன்னாடி அதை எப்படி நம்ம தற்காத்துக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப இந்த வீடியோ வந்து புதுசாக கோழி வளர்க்குறவங்களுக்கும் பெரிய பண்ணையாளர்களுக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஆ நன்றி சார், வணக்கம்.